பெண்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடாக இந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பெண்கள் பாதுகாப்பு, குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறதுல இருந்து எப்படியாவது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு ஓடிய ஓட்டங்கள், சந்தித்த பாலியல் வன்கொடுமை வரிசையில இன்னைக்கு கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஊர் உலுக்கப்பட்டிருக்கிறது. செய்தியை கேட்கும் போதே உள்ளமெல்லாம் நடுங்குது. ஒண்ணுமே செய்ய முடியாதா இவற்றையெல்லாம் மாற்றுறதுக்கு அப்படிங்கிறது பதறுது. பதினோரு மணி இரவுக்கு ஆண் நண்பரோடு கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளை மைதானத்தில் தனியாக ஒதுக்குப்புறமாக பேசி கொண்டிருந்தார். இது வந்திருக்கிற செய்தி. மூணு பேர் வந்து கார் கண்ணாடியை உடைச்சு அந்த ஆண் நண்பரை தாக்கி இருபத்தி ஆறு தையல்ங்கிறாங்க, எத்தனையோ கத்தி குத்துங்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டுங்கிறாங்க. அந்த ஆண் நண்பர் அந்த பெண்ணை வந்து தூக்கி கொண்டு போய் மூணு பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணி என்ன கொடுமையை இப்ப பேசுறோம், இது என்னைக்கு மாறும், இதுக்கான தண்டனைகள் இங்க கிடைக்குமாங்கிற ஒரு பெரிய பரிதவிப்போடு தான் அந்த செய்தியை பார்க்கிறோம். இன்னும் எத்தனை நாளைக்கு இதை பத்தி பேசி கொண்டிருக்க போறோங்கிற கொந்தளிப்பு. ஆனால் பேசாம இருக்க முடியாதுல்ல. ஒவ்வொரு தடவையும் இனி ஒரு முறை இது மாதிரி யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுங்கிற கவலையோட தான் அந்த செய்திகளை எல்லாம் நம்ம பகிர்றோம், பேசுறோம். இது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். மூணு பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணி ஆடை இல்லாமல் அந்த பெண் மீட்டெடுக்கப்பட்டால், அரைக்குறை ஆடையோடு மீட்டெடுக்கப்பட்டால், அவளே போய் பப்ளிக் கிட்ட ஃபோன் வாங்கி பேசி காவல் நிலையத்தில் உதவி கேட்டா, இப்படி பலவேறு செய்திகள். எது எப்படியோ அவ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறா. எல்லா அரசியல் தலைவர்களும் கண்டனம் தெரிவிப்பாங்க. காவல்துறை பரபரப்பாக வேலை செய்யும். ரெண்டு பேர் இருபத்தஞ்சு வயசுக்கு மேல, ஒருத்தவன் முப்பது வயசுக்கு மேல கண்டுபிடிச்சிட்டாங்க யாருன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. பரபரப்பா கேஸ் ஓடும். இன்னும் ரெண்டு நாளைக்கு இதை பத்தி கண்டிப்பா பேசுவோம். அதுக்கு பிறகு கைது செய்யப்படுவாங்க, போக்சோல போடுவாங்க, அவங்களுக்கு தண்டனை கூட கிடைக்கலாம், ஜெயிலில் இருப்பாங்க. இதே கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி பாலியல் அக்கிரமங்கள் கொடுமைகள் நடந்துச்சு. பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு ஜம்முன்னு ஜெயிலில் இருக்காங்க. யாருக்கும் தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டு இனி ஒரு பெண் பொள்ளாச்சியில பாதிக்கப்பட மாட்டா அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம்லாம் எதுவும் கிடையாது. கம்ப்ளைண்ட் பண்ண பெண்ணுடைய தகவல்கள் வெளியே வரக்கூடாதுங்கிறது சட்டம். ஆனா அதை வெளியிட்டார் அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரி. அவரை ஜஸ்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுதான் இங்க நடக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை, சட்டத்தோட நிலைமை. அதே மாதிரி இந்த கேஸ்லயும் நடக்கும். இந்த பெண் இந்த காயத்திலிருந்து வெளிவருவாளா, உயிர் தப்பிப்பாளா, அந்த அடிச்சு நொறுக்கப்பட்ட அந்த ஆண் நண்பர்னு சொல்றாங்களே அவர் காப்பாற்றப்படுவாரா, என்ன நிலைமைங்கிறது இனி நடக்க போறதை பார்த்து உங்களுக்கு பார்க்கும்போது தான் வெளிச்சம். இவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. இருபதுக்கும் மேற்பட்ட காரணிகள் இருக்கு பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துல. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சரி செஞ்சுட்டா பெண்களை பாதுகாத்துடலாங்கிறதுக்கு இல்லை, இருபதுக்கும் மேற்பட்ட காரணிகள் இருக்கு. படிக்கிற வயசுல யாருன்னே தெரியாதவனா லவ் பண்ணாதீங்க. தாய் தகப்பனை ஏமாத்திட்டு காலேஜ்ல இருந்து வெளியே போய் அவுட்டிங் போறேன், டேட்டிங் போறேன்னு போகாதீங்க. பாதுகாப்பா இல்லை நாடு. காதல்ன்ற பேர்ல உங்களை தொலைச்சி ஏமாந்து நிக்காதீங்க. கண்ணியமான ட்ரெஸ் கோடை ஃபாலோ பண்ணுங்க.
சாராயம் குடிச்சிட்டு சமூகம் சீரழிஞ்சு போகாதீங்க, வக்கரமான வீடியோஸ் பார்க்காதீங்க, அதை பரப்பாதீங்க. இப்படி பலவேறு செய்திகளை நம்ம இந்த பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்முறைகள், குடும்ப வன்முறைகள், பெண்கள் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைங்கிற அத்தனை இடங்கள்ல இருந்தும் இவற்றை நம்ம இருபதுக்கும் மேற்பட்ட காரணிகள் இருக்கு, அவற்றை தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நடக்கக்கூடியவைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை நம்ம ரெண்டு நாளைக்கு கண்டிப்பா பேசுவோம், கோபத்தோட பேசுவோம். எல்லா அரசியல் தலைவர்களும் கண்டன அறிக்கைகளும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அமைப்புகள் இயக்கங்கள் சிறப்பாக நடத்துவாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். தனிப்பட்ட நபர் திருந்தாமல், தனிப்பட்ட ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பெண்ணும் திருந்தாமல், தனி மனித ஒழுக்கம் வளராமல் எந்த சட்டமும் எந்த காவல்துறையும் எந்த விதமான ஒரு பெரிய விஷயமும் பெரிய மாற்றத்துக்கும் உள்ளாகாது. உடனடியா பாதுகாக்கிறதுக்கான விஷயத்தை தான் சட்டத்தை அணுகிறோம், காவல்துறை அணுகிறோம், நீதிமன்றத்தை அணுகிறோம். கடுமையான தண்டனைகள் கிடைக்க பெற்றால் கொஞ்சமாவது இதை தடுத்துடலாமே அப்படிங்கிறது தான், கொஞ்சமாவது தடுத்துடலாமே அப்படிங்கிற உடனடி தீர்வுக்காக சட்டத்தை அணுகிறோம். ஆனால் நிரந்தரமான தீர்வு தனி மனித ஒழுக்கத்தை இங்க மேம்படுத்தாம எதுவுமே செய்ய முடியாது. குடிக்கிறவன் குடிச்சுக்கிட்டு தான் இருப்பான், வன்கொடுமை செய்யறவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான், அபியூஸ் நடந்துகிட்டு தான் இருக்கும். இது மாதிரியான கேங் ரேப் தடுக்கவே முடியாது. ஏன்? எல்லா கேங் ரேப்லையும் எல்லா ரேப்லையும் பாருங்க, எல்லாவனும் குடிச்சிட்டு தான் இருப்பான். Ninety nine point nine nine percentage குடிச்சு தான் இருப்பான். இன்னைக்கும் காட்சிகள்ல காட்டுறாங்களே, சாராய பாட்டில்களை காய்ச்சுறாங்களே காட்டுறாங்களே, இதுக்கெல்லாம் வீதிக்கு வீதி கடைகளை வைத்து அரசாங்கமே நடத்துது இல்லையா? அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, மாறி மாறி ஆட்சிக்கு வர்ற எல்லாரும் சாராய கடை வருமானங்கள்ல இருந்துதான் அரசாங்கத்தையே நடத்துகிறோம், இதை யாருமே மாற்ற முடியாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இனிமேல் நாங்கள் மது விற்க மாட்டோம், சாராய கடைகள் இழுத்து மூடப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வருஷமும் நடந்து முடிஞ்சிரும். ஆனா சாராய கடைகள் இழுத்து மூடப்படாது. இது மாதிரியான கேங் ரேப்புகள் நடந்துகிட்டே தான் இருக்கும், அதை யாரும் தடுக்க முடியாது. அதனால நம்மளுடைய துரதிர்ஷ்டம், நமக்கு கிடைச்சிருக்க சாபங்கள், இதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். யாராலையும் ஒன்றும் தடுக்க முடியாது. நாங்கள் படிச்சு படிச்சு சொல்றோம், படிக்கிற வயசுல லவ் பண்ணாதீங்க, எந்த தருதலையும் நம்பி ஏமாந்து தனியா போய் சந்திக்காதீங்க, தனிமையை தவிர்த்து கொள்ளுங்கள், ஆணோட சந்திக்கிற தனிமைகளை தவிர்த்து கொள்ளுங்கள்னு படிச்சு படிச்சு பிரச்சாரம் பண்ணுவோம். நீங்க கேட்க மாட்டீங்க. உங்க ஊர் மதுரை, கோயம்புத்தூர் காலேஜில் படிக்கிறீங்க, பதினோரு மணிக்கு ஆண் நண்பரோட ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த கிரவுண்டில் உங்களுக்கு என்ன வேலை என்று இன்றைக்கு நாம கேள்வி கேட்டோம்னா அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, எங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியும், எங்களுக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியும், நாங்கள் லிவிங் டுகெதராகவும் இருப்போம், யார் வேணா யார் கூட வேணா சேர்ந்துக்குவோம், அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. என்னம்மா பதினோரு மணி ராத்திரிக்கு ஒரு ஆணோடு பெண்கள் எப்படிங்க தனியா போறது? அப்படி பாதுகாப்பான நாடாவாங்க இந்த நாடு இருக்குது. நீங்க அப்படி வாழணும்னு நினைச்சா அழகிய முறையில திருமணம் செய்து கொண்டு வாழுங்கள். இந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் இயர் படிச்சு கொண்டிருக்கு, அந்த ஆண் நண்பர் என்று சொல்லப்படக்கூடியவர் ஆட்டோமொபைல் கடையை நடத்திக்கிட்டு இருக்காரா, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரா தெரியல. இவங்க ஒரு கார் எடுத்து கொண்டு வர்றாங்க. அங்க சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. நிறைய காதல் உலாவக்கூடிய இடமாகவும் அநாகரிகமான வேலைகள் நடக்கக்கூடிய இடமாகவும் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் நடக்கக்கூடிய இடமாகவும் இந்த இடம் மாறி போயிருச்சு. இந்த கிரவுண்ட் இப்படி இருக்குது, ஆள் நடமாட்டம் இல்லாம அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள் பதிவு செய்யறாங்க. அவங்க தொடர்ந்து பல கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணதான் செஞ்சிருப்பாங்க. அப்படி உங்களுக்கு சட்டத்துக்கு விரோதமாக இந்த மாதிரியான அசௌகரியமான சூழல்கள் சுத்தி நடக்குதுன்னா நீங்க இமீடியட்டா அதுக்கான வேலைகள் செய்யுங்க. இமீடியட்டா அப்ப சுத்தி இருக்க பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து நாட்டுல பல இடத்துல நம்ம சொல்றோம், அந்தந்த தெருக்காரங்க அந்தந்த அந்தந்த ஊர்க்காரங்க சேர்ந்து அந்த ஊருடைய தெருவினுடைய பாதுகாப்புக்கு நீங்க தான் மெனக்கிடணும். எங்க எப்படி சிசிடிவி வைக்கிறது, என்ன செய்யறது, நீங்க தான் மெனக்கிடணும். எவ்வளவோ கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு ஆண்டு காலத்தினுடைய இந்த பிரச்சாரத்துல நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது, காலேஜ்ல படிக்கிறாங்களா, அதுவும் கோயம்புத்தூர் ரொம்ப மோசம்னு பத்தாண்டுகளுக்கு முன்னாடியான சர்வேவிலேயே எங்களுக்கு கிடைக்கிற விஷயம். சர்வசாதாரணமாக ஹாஸ்டல்ல ஏமாத்திட்டு போவாங்க பெண் பிள்ளைகள், எப்ப வேணா வெளியே போவாங்க, எப்ப வேணா உள்ள வருவாங்க. ஏகப்பட்ட அபார்ஷன்ஸ் நடக்கும். ஹாஸ்டல் வார்டனே கூட்டிட்டு போய் அபார்ஷன் பண்ணி பேரண்ட்ஸ்க்கு தெரியாம கூட்டிட்டு வருவாங்க. ஏன்னா பிள்ளை படிக்கிறது வந்து நிப்பாட்டிடுவாங்க, எங்களுக்கு ஃபீஸ் கிடைக்காம போயிடும். இப்படி பலவேறு விதமான குற்றச்சாட்டுகள் அப்பவுமே கிடைச்சது. விட்னஸ் பண்ணவங்க இருக்காங்க. நம்ம இதெல்லாம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஏமாத்திட்டு போகாதீங்க, அவுட்டிங் போகாதீங்க, டேட்டிங் போகாதீங்க, எந்த ஆம்பளையும் நம்பி தொலையாதீங்க. காதல்ங்கிற பேர்ல, இந்த உடல் இச்சைங்கிற பேர்ல, ஹார்மோன்கள்ன்ற பேர்ல போகாதீங்க. நம்பக்கூடிய உலகமாக இன்னைக்கு பாதுகாப்பான உலகமாக இல்லை. சம் கூட போற ஆண்கள் நாளைக்கு உங்களை பாதுகாத்து கல்யாணம் பண்ணுவாங்களான்னு தெரியாது, கழட்டி விட்டுட்டு போவாங்களான்னு தெரியாது, உங்களை நடுத்தெருவுல நிப்பாட்டிட்டு போவாங்களான்னு தெரியாது, உங்க வயிற்றுல குழந்தை வந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. அது போக இந்த மாதிரியான இடையிலான ஆட்கள் குருக்களை வந்து தூக்கிட்டு போய் கேங் ரேப் பண்ணி நிர்பயா கேஸ்ல இதானங்க நடந்துச்சு. நள்ளிரவுக்கு மேல பேருந்துல, தலைநகரத்துல ஓடுற பேருந்துல நடக்குது கேங் ரேப். அவளோட பெயர் கூட நமக்கு வெளியே தெரியாம பயமற்றவள் நிர்பயா அப்படின்னு சொல்லி அவளோட விஷயங்கள் என்ன நடக்குதுன்னே நம்மளால யூகிக்க முடியல. அதுல ஒருத்தவன் சிறுவன் பதினேழு வயசு தான் சொல்லி அவனை மரண தண்டனையிலிருந்து வெளியே விட்டாங்க. அவ்வளோ நல்ல நாடு இந்த நாடு. அதே தானே இங்கேயும் நடக்குது. அன்டைம்ல வெளியில போறது பாதுகாப்பானதாக இல்லை. இதை நம்ம பேசும்போது என்ன சொல்லுவாங்க, நீங்க அடிப்படைவாதம் பேசுறீங்க, நீங்க பெண்களை வந்து பின்னாடி இழுக்க பாக்குறீங்க, நாங்க எந்த நேரத்துல வேணா எப்ப வேணா போவோம், ரேப் ஏன் நடக்குது அதை தான் நீங்க மாத்தணும், அந்த ஆண்களை தான் நீங்க திருத்தணும், அதுக்கான சட்ட திருத்தத்துக்கு தான் போராடணும், இப்படி பேசுவாங்க. நம்ம தானுங்க நம்மளை பாதுகாத்துக்கணும். ஊரெல்லாம் கொரோனா கிருமி இருக்கு, நம்ம தானுங்க மாஸ்க் போட்டுக்கணும் முதல்ல. அது பிறகு யார் யார் இறுதி முடிவு எப்படியோ அப்படி நம்ம தானே குறைந்தபட்சமும் முதல்ல மாஸ்க் போட்டுக்கணும். அந்த அந்த தாய் தகப்பனுக்கு இந்த பிள்ளை என்ன பதில் சொல்லுவா?
அந்த தாய் தகப்பனுக்கு அந்த ஆண் நண்பர் என்ன பதில் சொல்லுவாரு? நாங்க படிச்சு படிச்சு சொல்றோம், இந்த சமூகம் ரொம்ப மோசமா கிடக்கு, எவனையும் நம்பக்கூடிய சூழ்நிலையில இல்ல, வெளியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, உங்களுக்கான பாதுகாப்பு கல்லூரி, ஹாஸ்டல், நீங்க எங்க படிக்கிறீங்க, உங்களோட பாதுகாப்பை நீங்க உறுதி செய்ய முடியும். அதை விட்டுட்டு அந்த பாதுகாப்பு கோட்டை மீறினால், எப்படி வேணாலும் வாழணும்னு முடிவெடுத்தால், கட்டுப்பாடற்ற சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுத்தால் இதுதான் நடக்கும். வீடும் வீட்டை சுற்றி இருக்கிற இடங்களும் பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இல்லை அப்படின்னு ஐநா சபை அறிவிச்சிருக்கு. பெற்றோர்கள் கவனமா இருங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்கன்னா என்ன ஏது அப்படிங்கிறத இதெல்லாம் எடுத்து சொல்லி ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் எடுத்து சொல்லுங்க. ஹாஸ்டல்ல இருந்து வெளியே போகவே கூடாது. போறீங்களா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போறீங்களா, காலை நேரத்துல வந்தீங்களா, நிம்மதியா சாப்பிட்டீங்களா, படிச்சீங்களா, வயசுக்கு வர்றீங்களா, நல்ல காலத்துல தாய் தகப்பன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அவங்க எல்லாம் வந்து நிப்பாங்க. நீங்க அந்த காதல்ங்கிற பேர்ல எல்லாரையும் விட்டுட்டு ஓடி போய் அவனும் நடுத்தருவில் விட்டுட்டு போய் யாருமே இல்லாம நின்று அரேஞ்ச் அரேஞ்சு மேரேஜ் லவ் மேரேஜ்ங்கிறது இங்க பிரச்சனை இல்லை. அரேஞ்ச் மேரேஜ்ல இருக்க ஒரு சௌரியம் சுத்தி இருக்க எல்லாரும் நிக்கவாது செய்வாங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது. லவ் மேரேஜ்ல அவனும் விட்டுட்டு போயிருவான், இவங்களும் யாரும் நிக்க மாட்டாங்கன்ற பெரிய பரிதவிப்பு இருக்கும். அட்லீஸ்ட் குறைந்தபட்ச சேஃப்டியாவது செலக்ட் பண்ணுங்கம்மா. எவனையும் நம்பக்கூடிய சூழ்நிலையில நாடு இல்ல. காதல் புனிதமானது, இருந்துட்டு போகட்டும். ஆனால் எவனையும் நம்பக்கூடிய நிலைமையில நாடு இல்ல. இன்னைக்கு கிளாஸ்ல வாத்தியார் அபியூஸ் பண்றான், பிரின்சிபல் அபியூஸ் பண்றான், பிடி வாத்தியார் அபியூஸ் பண்றான், என்எஸ்எஸ் என்சிசி கேம்புக்கு கூட்டிட்டு போய் அபியூஸ் பண்றானுங்க. ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளைகள், ஏழாம் கிளாஸ் பிள்ளைகள்னு கூட எவனும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அபியூஸ் பண்ணிட்டு கிடக்குறானுங்க. கரஸ்பாண்டன்ட்டு, பேரண்ட்டு, டீச்சரு, பேரண்ட் சொந்தக்காரங்க, டீச்சர் சொந்தக்காரங்க, வகுப்புல படிக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் கெடுக்கிறான், சீரழிக்கிறான். இவர் பல பேர் அதுல உடன்பட்டு போய் கொள்கிறார்கள்ன்ற செய்தியெல்லாம் வருது. சாமியார்கள் சொல்லவே தேவையில்லை, அது எந்த மதத்து சாமியார்களோ. இவனுங்க புனிதம் பிம்பத்துல நடத்தக்கூடிய கூத்துக்கள் சமீபத்துல கடலூர் ஸ்கூல்ல இருந்து, சென்னை பாபா ஸ்கூல்ல இருந்து, சில மதரசாக்கள்ல இருந்து எல்லா இடங்கள்லயுமே கட்டவிழ்த்து ஓடப்பட்டிருக்கு. எங்கேயாவது இந்த மாதிரியான புனித பிம்பம் கட்டப்பட்டவர்களுக்கு, போக்சோல போடப்பட்டவர்களுக்கு தூக்கு தண்டனைன்ற செய்தி வந்திருக்கா? ஒரு வாத்தியார் வந்து பிள்ளையை கெடுத்தான், டீச்சரை கெடுத்தான், அல்லது உடன்பட்டு போனார்கள், எங்கேயாவது தூக்கு தண்டனைன்ற செய்தி ஏதாவது வந்திருக்கா? ஏதாவது கல்வி நிறுவனங்கள்ல இந்த கடலூர்ல இப்ப கரஸ்பாண்டன்ட் கூத்து போனானே, கரஸ்பாண்டோட மகன் கூத்து போனானுங்களே, போக்சோல உள்ள போட்டிருக்காங்களே, எங்கேயாவது தூக்கு தண்டனைங்கிற செய்தி வந்திருக்கா? பொள்ளாச்சி பயங்கரங்கள்ல தூக்கு தண்டனைங்கிற செய்தி வந்திருக்குதா? ஆசிஃபா குழந்தை அவளுடைய வழக்குல தூக்கு தண்டனை செய்தி வந்துச்சா? நிர்பயா வழக்குல வந்தது. பதினேழு வயது குற்றவாளிய உள்ள அந்த பிள்ளையோட உறுப்புல ராடு, இரும்பு ராடை செலுத்தி கொலை செஞ்சவனுக்கு வெளியே விட்டீங்க. பதினேழு வயசு சிறுவனாமா, சிறுவன் செய்யற வேலையை அதெல்லாம். அட்லீஸ்ட் அவன் சாகும் வரைக்கும் வெளியே விடக்கூடாதுன்னா உள்ள வச்சிருந்துருக்கணுமா இல்லையா? ரொம்ப அழகான சட்டங்கள். மறுபடியும் வலிமையா சொல்றோம், சட்டங்களோ சட்ட திருத்தங்களோ காவல்துறையோ நீதிமன்றமோலாம் வந்து நம்மளை எல்லாரும் காப்பாத்திக்கிட்டு இருக்க முடியாது. நாம் தான் நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், நூறு சதவீதம் உறுதி செய்யணும். அது பிறகு நடக்கக்கூடிய விபத்துகள் அது விதிவிலக்கு. பிள்ளைகளும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வகுப்பறைகளும் இந்த பெண்கள் பாதுகாப்பு, பெண் பிள்ளைகள் காதல்ங்கிற பேர்ல இந்த மாதிரி அநாகரிகமாக ஆபத்தில் சிக்கிறது, இதே பழைய சபரிமாலாவா இருந்தா தெருவுல போய் உட்காந்து போராடி பிரஸுக்கு பேட்டி கொடுத்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அப்படின்னு இறங்கியிருப்போம். ஆனா இன்னைக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாதுன்றது விளங்குது. நான் விழிப்புணர்வை தான் பரப்புவதற்கான கருவியாக இருந்தாகணுங்கிறது விளங்குது. நோட்டீஸ் அடிச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த நோட்டீஸ்களை கொண்டு போய் சேர்த்து பெண்கள் பாதுகாப்பு குழுவை ஒவ்வொரு ஊர்லையும் உருவாக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற வேலை தான் புரியுது. நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு. ஒவ்வொரு வீட்டுல இருக்க பெண்ணும் ஒவ்வொரு தாயும் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு இப்போ பிள்ளை பத்து எடுத்த அத்தனை பேரும் இந்த வேலையை சேர்ந்து செய்ய வேண்டியிருக்கு. உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துங்க. ஆண் பிள்ளைகள் கண்ணியமாக ஒழுக்கமாக சாராயத்துக்கு அடிமையாகாத, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாத ஆண் பிள்ளைகளை வளர்க்கிற தாய்மார்கள் இருக்கணும். சின்ன குழந்தையில இருந்தே சொல்லி வளர்க்கணும். பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக கண்ணியமாக பேணுதலோடு நல்ல அறிவை பெறக்கூடிய நல்ல ஒழுக்கத்தை பெறக்கூடிய பிள்ளைகளாக உயர்ந்த லட்சியத்தோட இருந்தா எங்க இருந்துங்க படிக்கிற வயசுல காதல் தருதல கத்திரிக்கான்னு ஓடுறது? பெண் பிள்ளைகளை அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், வகுப்பறைகள் அத்தனை பேருக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. தனி மனித ஒழுக்கம் இங்க நிலைநிறுத்தப்படாம இந்த பாலியல் வன்கொடுமைகளை, இது போன்ற கேடுகெட்ட அவலங்களை இந்த நாட்டில இருந்து நிச்சயமா மாற்ற முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க முடியாது.